வணக்கம் மக்களே. காலையில் மணி ஆறு ஆக போகுது. ரொம்ப நாள் ஆச்சு ரைடு போய். லாஸ்ட்டாக வந்து நம்ம பாண்டிச்சேரி போயிட்டு வந்தது. இப்போ நம்ம வண்டி இந்த நிற்கிது, கிளம்பியாச்சு. எங்கே கிளம்பணும்னாக்கா போடி போயிட்டு போடியிலேருந்து அங்கிட்ட அப்படியே கேரளா பார்டர் வரைக்கும். எந்த இடம்னு எனக்கு இன்னும் கிளியராக தெரியல. நம்ம கூட நம்ம நண்பர் வர்றாரு, அவர் கூட வந்துட்டு கிளம்பிட்டு போகிறோம். அவர் ஏலக்காய் தோட்டம் ஒன்று வச்சுருக்கிறாரு அங்கே. அந்த ஏலக்காய் தோட்டத்தை போய் பார்த்துட்டு ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு போவோம் போவோம்னு. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது, அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம். நான் மதுரை செல்லூர்லேருந்து கிளம்புறேன். இப்படியே அவரை போய் பிக்கப் பண்ணிவிட்டு போகிற வழியில் தான் வருது. அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம். மக்களை, இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு கொஞ்சம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் பார்த்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்ப்போம், அடுத்து போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கேன். வாங்க போகலாம். மக்களே, மதுரையிலேருந்து கிளம்பியாச்சு. கரெக்டாக மணி ஆறு ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆறு ஆக போகுது, மூணு நிமிஷம் இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் போய் சேர்றோம்னு பார்ப்போம். அப்படியே வந்துட்டு எந்த இடம்னு இன்னும் கிளியராக எனக்கு தெரியல. அவர் தான் கூப்பிட்டு போவார். ஆனால் அது கேரளா தான். வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் உடலை.
ஏரியா லைட்டெல்லாம் தெரு நெட்டுக்க போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு சின்ன கோயில் தான் அது, ஆனால் ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த இதுதான் கோயில். இதுதான் கோயில். எவ்வளோ தூரத்துக்கு சீரியல் செட்டெல்லாம் போட்டு விட்ருக்காங்க பாருங்க. அற்புதம் அற்புதம்.
ரோட்டில் காணாமேன்னு பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே திருப்பலான்னு பார்த்தா அந்த ரோட்டில் தான் நிற்கிறாராம் டீ கடையில். நான் கவனிக்கலை. எங்கே நிற்கிறாரு?
வண்டியை வச்சு ஏதோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது நேராக வந்து இந்த ரோடு தேனி, கம்பம், குமுளி, தேக்கடி அந்த ரோடு தான். ஒரே ரோடு தான். இதில் தேனியிலேருந்து நம்ம அப்படியே ரைட் சைடில் டர்ன் ஆயிரும் போடி. தேனி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டருக்கு கிட்ட வரும்னு நினைக்கிறேன். தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் வரும். ஒரே ரோடு தான்.
நண்பர் வந்து இப்போ இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வீடியோவில் கூட வந்திருக்கிறாரு, நம்ம கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. இப்போ கடைசியாக வந்து அவர் மகன் கல்யாணத்தை கூட எடுத்து ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். அவர் தான் கேரளாவில் வந்துட்டு ஏலக்காய் தோட்டம் வந்து ரெண்டுக்கு எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கார். ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார், வாங்க போய் பார்ப்போம் பார்ப்போம்னு. சரி அப்படின்ட்டு இன்றைக்கி கிளம்பியாச்சு. அவர் இருக்கிற இடம் வந்துருச்சு, இன்னும் ஆளை காணோம். இந்த டீ கடையில் நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். எஸ், வரேன் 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 வரேன். மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி இங்கேருந்து ஆரம்பிக்குது. மதுரை ஆமாம், இங்கேருந்து அந்த பாலம் முடிஞ்சு அந்த பக்கம் வரைக்கும் இருக்குது ஹாஸ்டலு. கரெக்டாக அந்த பாலத்துடைய சென்டரில் அப்படியே வே இருக்குது. யூனிவர்சிட்டிக்கு போகிற வாழ பா பாதை அந்த பக்கம் தான் இருக்குது. இந்த பாலத்துக்கு மேலே வர்றதுனால தெரியல. இந்த பில்டிங் ஒன்று ரெண்டு பில்டிங் தெரியுது பாருங்க. மக்களை செக்கானூரணி வந்தாச்சு. காலை வெயில் நல்லா ஜில்லுன்னு அடிக்குது பார்த்துக்கோங்க. மதுரையில் மழைன்றதே கிடையாது, வெயில் வச்சு வாங்கிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அப்படி தான் இருக்கும் போல் இருக்கு. மேகமெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது, வெயில் வச்சு வாங்க போகுது. இதே மக்களை செக்கானூரணி ஒரே ரோடு தான், நம்ம அப்படியே நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். இது செக்கானூரணி பஸ் ஸ்டாண்டு. அடுத்து வந்து உசிலம்பட்டி வரும். அதுக்கு முன்னே நம்ம சேனலை பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே. நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் தட்டிடுங்க. உசிலம்பட்டியில் போய் ஆன் பண்ணுறேன். இது என்ன கோயில் சார் இது? இந்த மலையிலெல்லாம் பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மலையிலெல்லாம் தாண்டி அந்த பக்கம் போகணும். ஓகே மக்கள், உசிலம்பட்டி வந்தாச்சு. இதே உசிலம்பட்டி ஊர். இது Usilampatti bus stand. Bus ஸ்டாண்டை வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ. பஸ்ஸு பூரா எல்லாம் வெளியே தான் நிற்கும். இதே பஸ் ஸ்டாண்டு. அவ்வளோதான் உசிலம்பட்டி ஊர். இனி அடுத்து ஆண்டிப்பட்டி வரும். இப்போதைக்கு டெம்பரவரி பஸ் ஸ்டாண்டு இதுதான். அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டி முடிச்சதுக்கு வரைக்கும் இங்கே தான் பஸ்ஸு நிற்கும். இந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்கும்ல, அது என்ன கோயில்?
இந்த மலை மேலே ஒரு கோயில்.
மலை மேலே, ஆமாம் ஆமாம், சாஸ்தா கோயில்.
ஆ, சாஸ்தாவா?
சாஸ்தா கோயில். சாஸ்தா.
ஓகே, ஒரு மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. அங்கே பஸ்ஸில் போகிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காசை தூக்கி தூக்கி போடுவாங்க. அந்த கோயிலுக்கு காசை அள்ளி அள்ளி எறிவாங்க நிறையா. வாங்க அந்த கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம போவோம். ஏரியா எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ரோடை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. எப்படி இருக்குது பாருங்க, ரெண்டு பக்கம் மரம். ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் இருந்துச்சு ரோடு பூரா. இப்போ பார்த்தா மரமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில இடத்துல தான் இருக்குதுங்க. எல்லாம் ரோடு பெருசு பண்ணுறேன் பெருசு பண்ணுறேன்னு மரத்தை பூரா வெட்டி எடுத்துட்டானுங்க. எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே நிழல்லே போகலாம், வெயிலே அடிக்காது. அந்த டயத்தில் அப்படித்தான் இருந்துச்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இது ஒரு சின்ன மலை. இந்த மலையை மலை மேலே அப்படியே லைட்டாக அப்படியே ரோடை போட்டு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. ரயில்வே கிராசிங் தேனிக்கு போகுது இந்த பக்கம். ஏய், தண்ணி பயங்கரமாக அடிக்குது.
தண்ணி தண்ணி வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்.
ஆ
இங்கேருந்து தண்ணி சப்ளை ஆகுது. எழுமலை இந்த பக்கம் போகுது. குளப்பட்டி, எழுமலை.
நல்லா ஒழுகுது தண்ணி. அந்த தண்ணி அழகா.
வைகை தண்ணி தான். ஆமாம், அழகா தண்ணி.
ஓகே, நாங்கள் சொன்ன கோயில் வந்துருச்சு பாருங்கள். மலை மேலே இருக்கிற அந்த கோயில். வாங்க அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு ஆண்டிப்பட்டி வந்தாச்சு. இது லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் ஆண்டிப்பட்டி பஸ் ஸ்டாண்டு. எந்த பக்கம் இதா? ஓகே மக்களை, இங்கே சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போ கிளம்புவோம். ஆண்டிப்பட்டி ஹோட்டலில் உட்காந்தாச்சு சாப்பிட. சார் தான் சொன்னார் நல்லா இருக்குன்னாரு.
இட்லி நல்லா இருக்கு. நல்லா இருக்குதா? ம்,
நல்லா இருக்கு சார். அதனால தான் அந்த கடைக்கு கொண்டு வந்தேன்.
நல்லா இருக்கு. சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி.
தம்பி உருண்டை சும்மா வைங்க.
ம்,
நல்லா இருக்கு சார்.
போதும் போதும் போதும். நாகா மெஸ்ஸு நல்லா இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது. ஓகே, போகலாமா?
சின்ன கடையாக இருந்தாலும்.
ம்,
ஆமாம் சார்,
சும்மா அப்படியே வீடியோ எடுக்கிறது, யூடியூப்பு. வர்றோம் சார்.
கேரளா போகிறோம்.
ம், ஆமாம்,
சரி வா. ஆமாம் சார்,
வர்றோம் சார். தாண்டி அப்படியே கிளம்புறோம். அடுத்து நேராக தேனி தான். இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். இந்தா போர்டு போட்டிருக்கு.
நேராக போனால் வைகை.
வைகை அணையை நேராக போயிடலாம். வைகை டேம் இங்கிட்டும் போகலாம்.
இதுதான்
அங்கே ஜிஹெச்சுக்கு முன்னாடி வேறு போட்டிருக்காங்க வைகை டேம்னு சொல்லி.
ஆமாம் சார், அந்த ஒரு ரோடு இருக்கு.
ஆ
அது தேனியிலிருந்து வர்றவங்களுக்கு அந்த பாதை, இங்கிருந்து போகிறவங்களுக்கு இது மெயின் பாதை.
ஆ சரி சரி.
ரெண்டும் போய் அங்கே ஜாயிண்ட் ஆகுது.
இந்த இந்த பக்கம் போட்டிருக்காங்க வைகை அணை, இந்த பக்கம் போகலாம்.
ஆ, இது வைகை. இந்த பக்கம் போனால் வைகை. ஆமாம்
ஜிஹெச் இங்கே தானே இருக்குது?
சார்,
ஜிஹெச் இங்கே தானே இருக்குது?
ஆமாம் சார், தாண்டோன்னு ஜிஎஸ்.
ஆ, தேனி ஜிஹெச்சுங்க. இதுலேயும் போகலாம்.
ஆ, அதுதான் வைகை. வைகை போகிறது வைகை டேமு.
வைகை டேமுக்கு இந்த ரூட்லேயும் போகலாம்.
இங்கிட்டு வருஷநாடு, பரமக்குளம்.
வருஷ நாடு இந்த பக்கம் நேராக.
ஆ, பரமக்குளம்
ம் ம் ம்.
Okay.
அண்ணா கோஆப்ரேட்டிவ் மில்லு.
இது கட்டிட்டு இருக்கும்போது நான் வேலை கேட்டுக்கு தான் வந்தேன்.
ஆ, ஓ ஓ ஓ.
அப்போ நான் படிச்சுட்டு சும்மா தெரியுது வந்தோம்.
ஆ
அப்போ தான் அந்த ஜிஹெச்லாம் கிடையாது.
ஆ ஆ ஆ.
அப்போ மண் வாசனை படம் எடுக்கிறாங்க.
சரி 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 சரி.
அந்த கரண்ட்டில் எடுத்துக்கிட்டாங்க. பாண்டியன் ரேவதியா?
ஆமாம், பாண்டிய ரேவதி நடித்தது.
ஆமாம்.
தேனி ஜிஹெச்
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவமனை.
மருத்துவக் கல்லூரி அண்டு மருத்துவமனை.
அந்த வீடியோ மாதிரி தெரியுது
அதான் அதான்
கொடைக்கானல். மக்களை கேமராவில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, அங்கே தெரியுது அந்த இடத்துல. தேனி ஊர் இங்கேருந்து ஆரம்பிச்சிருச்சு.
தேனி கலெக்டர்
கலெக்டர் ஆஃபீஸு, மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் தேனி.
ஆ நம்ம அப்படி போயிடும்.
ம், அதில் போயிடணும்.
ஆ ஆமாம்,
வண்டி நேராக போகுது,
போகுது சார்.
அதான் போகுது.
போகலாமா? கேட்டு போகிறோமா? அப்புறம் போயிட்டு போகிறோம் திருப்பி
திரும்பணும் அப்புறம்
போகலாம்
சும்மா அந்த இங்கே இதுக்குள்ளே போவாங்க.
போகலாமா போகலாமா?
போகலாமா? அப்போ டூ வீலர் போகலாம் போல் இருக்கு.
ஆ சரிங்க, டூ வீலர் போகலாம் சார்.
ஆ, பாலம் வேலை நடக்கிறதுனால பஸ்ஸெல்லாம் வந்துட்டு அந்த பக்கம் சுற்றி விடுறாங்க. டூ வீலர் போகலாம் போல் தெரியுது லைட்டாக. இந்த பெரிய வண்டி கூட வருதே சார், பெரிய பஸ்ஸு வராது போல் தெரியுது. அப்போ கூட இதில் போகல, இது ஒரு ஷார்ட்கட்டில் தான் போகுது. அந்த பாலம் வேலை நடக்கிறதுனால அப்படி சுற்றி இப்படி வந்துச்சு. தேனி புது பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பக்கம் தான் போகணும், பின்னாடி இருக்குது. அது நம்ம இப்போ அதை தாண்டி வந்துட்டோம். இப்படியே பழைய ஊருக்குள்ளே போயிடுச்சுனாக்கா பழைய பஸ் ஸ்டாண்டு வரும். அது பார்த்தீங்களா, பாலம் வேலை நடக்கிறதுனால அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். தேனி ஊர் பாருங்கள், சுற்றிலும் மலை, மலைகளுக்கு நடுவில் இருக்குது ஊர். கிளைமேட்டு நல்லா இருக்கும் இப்போ, அதிக வெயிலுக்கு இருக்காது. ஓகே, ஊரை தாண்டிட்டு ஆன் பண்ணுறேன். பார்த்துங்க மக்களே, நேராக போயிடுச்சுன்னா குமுளி, கம்பம், நம்ம இதில் வளைஞ்சிடணும். மூணாறு, போடி, மூணாறு அந்த ரூட்டில் போகணும்.
பெருசாக போகும்.
ம், இது திண்டுக்கல்
அதான் அதான் திண்டுக்கல்.
நேராக போனால் கம்பம்.
ஆ கம்பம், வீரபாண்டி, கம்பம் போகணும்.
நம்ம இப்படி நேராக போயிட்டோம்னாக்கா
நேராக போனால் போடி, போடி வெட்டு,
போடி, போடிமெட்டு, மூணாறு.
மூணாறு, மூணாறு, மூணாறு தேவிகுளம்.
எப்படி இருக்குது பாருங்க பார்க்க. அந்த மலை, அந்த மலையில் மேகம் எப்படி நிற்கிது பாருங்க, அப்படியே ஆடாமல் அசையாமல் நிற்கிது. இந்த கோயில்
ஆ, முருகன் கோயில்.
முருகன் கோயிலா?
இந்த மலைகள்ல போய் போதை புல்லு இருக்குல்ல, போதை புல்லுன்னு சொல்லுவாங்க.
ஏரியா? ஆ
அந்த புல்லை நாங்கள் அறுத்துக்கிட்டு இப்படியே நடந்து போவோம்.
ஆ
மூணு கிலோமீட்ரு எங்கள் ஊர். எங்கள் கோயிலுக்கு வந்து அந்த போதை புல்லு தான் தெய்வம்.
ஆ சரி சரி.
அம்மன் கோயில்.
ஆ ஆ
வீட்டு வீட்டுக்கு ஒரு ஆள் போகணும். அப்படியே போய் அறுத்துட்டு போவோம்.
அந்த மேகமெல்லாம் பாருங்க அப்படியே நிற்கிது.
அப்படியே நிற்கிது சார்.
அந்த இடத்துக்கு போகணும். இல்லை அந்த இடத்துக்கு போகணுன்றேன்.
வீடு தெரியும். ஓ, அப்படிதான் போக போகிறோம் நம்ம.
எப்படி இருக்கு பாருங்க மேகம்.
நாங்கள் எந்திரிச்ச உடனே எங்கள் ஊரில் எந்திரிச்ச எங்கள் வீட்டில் இருந்து எந்திரிச்ச உடனே இந்த மலை தெரியும். அது இது பேர் மீனாகரம் சார்.
இந்த மலை மேலே ஊர் தெரியுதா?
இந்த பக்கம் ஒரு ஊர் இருக்கு, மீனாட்சிபுரம்னு.
அதான் போடி மெட்டுன்றது. போடி மெட்டு. நம்ம அதை தாண்டி அங்கிட்டு போகணும். வீடுகள் தெரியுது, இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது மேலே அந்த மலை மேலே உச்சியில். ஓகே மக்களே, போடி வந்தாச்சு.
போடி
நீ அடுத்து போடி மெட்டு, அதுவும் மேலே மலை மேலே இருக்குது. நீ இங்கேருந்தே ஆரம்பிச்சிடும் அப்படியே மலையில் ஏறுறது. எதுக்கு இருக்கிறது போடி அரண்மனையாமுங்க.
அரண்மனை.
அந்த காலத்தில் ராஜாக்கள் இருந்தது. உள்ளேலாம் போய் பார்க்க முடியுமில்ல? ஓகே, போடி முடிஞ்சிச்சு போடி. இங்கே அடுத்து வந்து போடி மெட்டு. மக்களே, நம்ம அங்கே போகணும், அதை தாண்டி அந்த பக்கம் போகணும். ரோடு போகுது பாருங்க மலை மேலே.
போடி பஸ்.
ரோடு போகிறது தெரியுதுங்களா? அப்படியே வளைஞ்சு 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 போகுது. இந்த போகுது.